திரு செல்வம், தோல்வி உறுதி என்று கிட்டத்தட்ட பாஜகவுக்கு தெரிந்து விட்டது. தோ தோல்வியினுடைய பயத்தின் காரணமாக இதுவரை சொன்ன வெறுப்பு பிரச்சாரங்கள் எதுவும் எடுபடாத காரணத்தினால் மாநிலங்களுக்கு இடையிலே ஒரு பிரிவினையை ஏற்படுத்துகிற வகையில் பிரதமர் பேசுகிறார். வெறுப்பு உரையை மீண்டும் மீண்டும் வெறுப்பை பரப்புரையிலே விதைத்து கொண்டிருக்கிறார். ஒரு பிரதமரே, அனைவருக்கும் பொதுவானவராக இருக்கிற பிரதமரே இப்படி பேசலாமா என்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
நியூஸ் செவன் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, நேயர்களுக்கு, நெறியாளருக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் பெரிதும் மதிக்கிற ஐயா தியாக அவர்களும் அண்ணன் ஐயநாதன் அவர்களும் நான் ரொம்ப பெரிதும் மதிக்கக்கூடியவன். அதே நேரத்துல எலெக்ஷன் மேனிபெஸ்டோ பத்தி எல்லாம் வந்து பிரதமர் பேசல அப்படின்னு சொல்றது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் எலெக்ஷன் மேனிபெஸ்டோல ஒண்ணுமே இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் எலெக்ஷன் மேனிபெஸ்டோல ஒவ்வொரு குடும்பத்திற்கும், ஒவ்வொரு பெண்களுக்கும், குடும்பத்து பெண்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் தருவேன், அதான் மாசம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவேன்னு சொல்லியிருக்காங்களே, இது எந்த அளவிற்கு சாத்தியம் என்பதை மிகவும் கற்றறிந்த ஐயா தியாக அவர்களும் அண்ணன் ஐயநாதன் அவர்களும் விளக்குவார்கள் என்று அடுத்த சுற்றுல விளக்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா,
இல்ல இல்ல திரு செல்வம், அதுக்கு ராகுல் காந்தியே விளக்கம் கொடுத்துட்டாரு. பெரு நிறுவனங்களுக்கு பதினாறு லட்சம் கோடியை நீங்கள் எப்படி வாராக்கடன் என்று வசூலிக்காமல் தள்ளி வைத்தீர்களோ அந்த பணத்தை பெற்று ஏழைகளுக்கு கொடுப்போம் என்கிற அது என்ன, அதுக்கான என்ன சோர்ஸுங்கிறத சொல்லிட்டார் அவர்.
அதுல வராத வராத கடனை தள்ளி வைக்கிறது வந்து வேற, அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. வைவ் வெய்வ் பண்றது வேற, ரைட்டா பண்றது வேறங்கிறது அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, மரியாதை அதாவது பாரதத்தினுடைய பிரதம அமைச்சர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளர். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த கட்சியினுடைய முகமாக இருக்கிறார், முகம் முகவரியாக இருக்கக்கூடியவர். அதனால அவர் வந்து புல்டோசரை கொண்டு இடிச்சிருவாங்கன்னு சொல்றது என்ன, எந்த அர்த்தத்துல சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் சிறுபான்மை மக்களை ஒரு கவசமாக, அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்வரிசையிலே சிறுபான்மை மக்களை எல்லாம் ஒன்று திரட்டுவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. அதனால சிறுபான்மை மக்களை சிறுபான்மை மக்களும் அதை நம்பி ஏமாந்துட வேண்டாம். பெரும்பான்மை மக்களும், அதாவது இந்துக்களும் சரி, ராமருக்கு வந்து பார அதாவது பிராண பிரதிஷ்டை செய்து ராமர் இன்னும் சொல்ல தமிழ்
திரு திரு செல்வம், அதற்கு அதற்கு இன்னைக்கு திரு மல்லிகார்ஜுன கார்கே இன்னைக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. நான் ஏற்கனவே தொடக்கத்தில் குறிப்பிட்டேன், மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுறேன். ஒரு அரசியல் சாசனத்தின்படிதான், ஒரு சட்டத்தின்படி ஆட்சியை நாங்கள் செய்வோம். சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட அந்த இடிப்பு என்கிற பேச்சுக்கே இடமில்லை, பாதுகாப்பு தான் ஒரு அரசுடைய வேலையாக இருக்கும். அதே நேரத்திலே இது போன்ற இடிப்பு என்பதும் புல்டோசர் கலாச்சாரம் என்பதும் பாஜகவுடையது, எங்களுடையது அல்ல அப்படின்னு தெளிவுபடுத்துறார் அவர்.
அண்ணன் கொஞ்சம் தயவு செய்து அனுமதிக்கணும். அதாவது புல்டோசர்னா எப்படி, எதுக்காக அதால உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை குறிச்சாங்கன்னா, ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிப்புகளை எப்படி இடித்து தள்ள வேண்டும் என்பதை யோகி ஆதித்யநாத்திலிருந்து கத்துக்கிடுங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர எல்லா இதையும் இடிக்கணுங்கிறதுக்கெல்லாம் சொல்லல. இன்னொன்னு, ராமர் கோவில் கட்டப்பட்டது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில ஒவ்வொரு தமிழர்களும் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய செங்கோல் புதிய நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம். இதுக்கு இடையில தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிக்கை பத்தி, எலெக்ஷன் மேனிபெஸ்டோ பத்தி ஐயா சொன்னாங்க. எலெக்ஷன் மேனிபெஸ்டோல
இல்லை, என்ன சொல்ல வந்த என்ன சொல்ல வந்தாங்கன்னா நீங்கள் திரும்ப மறுபடியும் சொல்றதுனால சொல்கிறேன். நீங்கள் நாங்கள் இந்த பத்து வருஷம் எங்களுக்கு ஆட்சியில் இருந்தோம், நாங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லணும்னு சாதனைன்னு சொல்லிக்க ஒன்றும் இல்லை, அதனால தான் இப்படி வெறுப்பாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
சொல்லல. அப்படி பாத்தீங்கன்னா ஏழை விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் இன்றைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது போக இன்றைக்கு மத்திய அரசாங்கம் உணவு மானியம் கொடுக்கிறது அறுபது சதவீதம் அறுபத்தாறு சதவீதம் உணவு மானியம் மத்திய அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்னு, அதை மாநில அரசாங்கம் வந்து என்னமோ போட்டு அவங்க அவர்கள் அதை பெருமை.
உணவு மானியம் பல ஆண்டுகளாக தொடர்ந்து இவங்களும் தொடர்றாங்க, அது வேற.
அண்ணா ஒண்ணே ஒண்ணு எல்லாம் கேட்டீங்கன்னா, திரு மு க ஸ்டாலின் அவர்கள், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணியை கட்டமைத்ததிலே மிகவும் முக்கியமான பங்காற்றியவர்.
பிரத்யேக திட்டங்கள் ஒன்று சொல்லுங்களேன்.
அதனால என்ன சொல்றேன்னு கேட்டா, அவரு தேர்தல் அறிக்கையில சொல்லும் போது நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் திமுக தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோலும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒரு அஞ்சு ரூபாயை குறைச்சாங்களா? குறைக்கலாம்ல. ஒரு அஞ்சு ரூபாய் குறைச்சாங்களா? டீசலையும் பெட்ரோலையும் குறைச்சாங்களா? ரைட்டு, வேண்டாம். இவங்க இன்னைக்கு இந்தியாவிலேயே இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய மக்கள் இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் நம்பி ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக இஸ்லாமிய பெண்கள், அது முத்தலாக் சட்டம் நீக்கப்பட்டதன் மூலமாக இஸ்லாமிய சமூகத்து பெண்கள் ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை, நமக்கு உறுதியான வாழ்க்கை, நம்முடைய கணவர் நம்மை முத்தலாக் முத்தலாக் என்று சொல்லிவிட்டு நம்மை கைவிட்டு போக மாட்டார், நம்மையும் நம்முடைய குழந்தைகளையும் என்று அந்த முத்தலாக் சட்டத்தை நீக்கியதனாலேயே இஸ்லாமிய பெண்கள் மோடி நமக்கானவர், பிரதமர் நரேந்திர மோடி நமக்கானவர் என்று நம்புகிறார்கள். இன்னொரு செய்தி, ஒரே ஒரு விஷயம் என்ன, அதாவது பிரதமர் பத்தாண்டு காலம் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் மீது யாராவது ஒருவர் விரல் நீட்டி குறை சொல்ல முடியும், இவர் மோடி இவ்வளவு ரூபாய் பணம் வாங்கிட்டாரு யாராவது சொல்ல முடியுமா? ஒண்ணு. இன்னொன்னு, எலக்ட்ரல் பாண்ட் ஐயா சொன்னாங்க, தியாக ஐயா சொன்னாங்க. அதுல எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆறு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வாங்கி இருக்கிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் எவ்வளவு வாங்குச்சு, திமுக எவ்வளவு வாங்கினாங்க? திமுகவை போன்ற மாநில கட்சிகள் எலக்ட்ரல் பாண்ட்ல ரூபாய் வாங்கினாங்களா வாங்கலையா?
திமுக வாங்கியிருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க.
அதுவும்
இது இதெல்லாம் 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 நம்ம நிறைய பேசிட்டோம், ஏற்கனவே பேசிட்டோம். இப்போ அதை அதாவது நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசலாம். அதையெல்லாம் பேசாமல் ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, ராகுல் பிரதமர் ஆனால் இது நடந்துரும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இப்படி ஆயிரும் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு பதட்டத்திலேயே மக்களை வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்களா?
வேண்டாம். இல்ல, நீங்க இன்னொன்னு கேளுங்க, பதட்டமே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலே வெற்றி களத்து மேட்டிலே குவிக்கப்பட்டிருக்கிறது. அதை அதை பாதுகாப்பாக அடுத்த மாசம் ஜூன் மாசம் நாலாம் தேதி நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பதினேழு பதினெட்டு நாட்களுக்குள்ளாக மீண்டும் மூன்றாவது முறையும் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வரப்போகிறார்கள். அதுல வந்து எந்த சந்தேகமும் யாருக்கு இல்ல. பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த டெஸ்பிரேஷனும் கிடையாது. அதே நேரத்தில்
மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர இருக்கிறோம் என்று உறுதியாக நம்புகிற நீங்கள், நாங்கள் இதெல்லாம் பத்து வருஷத்துல செஞ்சிருக்கோம், அடுத்து வந்து இதெல்லாம் செய்ய போறோம்னு உறுதியா சொல்லலாமே. அதை விடுத்து விட்டு எதிர்க்கட்சிகள் மீது அவதூறு கருத்துக்களையும் இல்லை தவறான குற்றச்சாட்டுகளையும் முன்வைப்பது எந்த விதத்தில் சரின்னு தானே கேட்கிறாங்க.
அவர்களே இந்தியா அண்ணன், நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு வந்து தலைவரே அவர்தான் சார். எங்க இந்தியா தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவராக மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களை முன்னிறுத்தி இருக்கிறோம்.
சரி
அவரை நம்பித்தான் ரெண்டு கடந்த ரெண்டு முறையும் ஆட்சி ஆட்சி அதிகாரத்திலே அதிகாரத்திற்கு வருவதற்கு மக்கள் வாக்களித்தார்கள். அடுத்த முறையும் மூன்றாவது முறையும் நரேந்திர மோடி அவர்களுடைய முகத்திற்காகவும் அவருடைய முகவரிக்காகவும் அவருடைய அவருடைய பலத்தை நம்பித்தான். ஒரே ஒரு செய்தியோடு முடிச்சுக்கிறேன்
சரி சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம் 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 இல்ல பேசலாம், நேரம் இருக்கு, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அண்ணன்.
திரு.